ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
ஹலோ வீவர்ஸ், விருச்சிக ராசி நேயர்களுக்கு மாசி மாதத்துடைய கடைசி 25 நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது, இனி வரப்போகின்ற நாட்கள் அவங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்குமா இல்லைனா ஏதாவது கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நிலைமையானது சாதகமாக தான் இருக்குங்க. அதுவும் கடந்த ஒரு 3 மாத காலமாக வைத்து பார்க்கும்போது தொழில் ரீதியாக எதிர்பார்க்காத அளவிலான நல்ல லாபத்தை பெற்றுக்கொண்டு இருந்தார்கள். கடந்த மாதம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக ஏதாவது சுமாரான பலன் கிடைச்சிருக்குங்க. அதற்கு முந்தைய காலங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாங்க. 2023 கடைசி ஒரு 3 மாத காலமானது சிறப்பாக அமைஞ்சிருந்தது. விருச்சிக ராசி நேயர்கள் எதிர்பார்க்காத அளவிலான தொழில் ரீதியாக நல்ல லாபத்தை பெற்று இருந்தாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தொழில் ரீதியாக புதிய முதலீடுகள் செஞ்சாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நிலம் வீடு வாங்கக்கூடிய யோகமும் சாதகமாக அமைஞ்சிருந்தது. ஒரு சிலர் எல்லாம் இதெல்லாம் நீங்க வாங்கி வச்சிருப்பீங்க. அதே போல உங்களுடைய பேங்க் பேலன்ஸும் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணி இருந்தீங்க. அந்த சில மாதங்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கடந்த மாதமானது ஓரளவுக்கு சுமாரான பலன்களை தான் கொடுத்திருந்துச்சு. இருந்தாலுமே இனி வரப்போகின்ற நாட்கள், அதாவது இனியாவது இந்த மாசி மாதத்திலாவது மீண்டும் நல்ல பலன்கள் கிடைக்குமா? அது மட்டும் கிடையாதுங்க, விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா தற்போது குடும்பத்துல சில பிரச்சனைகளானது இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் அனைத்துமே சுமூகமாக தீர்வுக்கு வரக்கூடுமா? உங்களுடைய நீண்ட நாள் விருப்பமானது இனியாவது நிறைவேறுமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லை, எங்களுக்கு எப்போது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தத்தோடு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இனி வரப்போகின்ற இந்த மாசி மாதமாவது அதில் ஏதாவது சாதகமான பலன்கள் கிடைக்குமா? குடும்பத்தில் தற்போது நிலவுகின்ற பிரச்சனைகள் அனைத்துமே ஓரளவுக்கு தீர்வுக்கு வருமா? மன நிம்மதியானது உங்களுக்கு கிடைக்குமா? தொழில் ரீதியாக நீங்க எதிர்பார்த்த லாபமானது மீண்டும் உங்களுக்கு இந்த மாசி மாதத்துல கிடைக்குமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது மாசி மாதத்துடைய கடைசி 25 நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தின் மூலமாக பல அதிரடியான திருப்பங்களானது விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகிறது. அதனால்தான் இந்த கடைசி 25 நாட்கள் மிக முக்கியமான நாட்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு சரியாக சொல்லணும்னா 19/2/2024 இருந்து வரப்போகின்ற 13/3/2024 வரையிலான இந்த இடைப்பட்ட 25 நாட்களானது உங்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொண்டு இனி வரப்போகின்ற நாட்கள் அதற்கு தகுந்தாற் போல நம்ம நடந்து கொள்ளலாம். பொதுவாகவே கனிவான வார்த்தைகளால அனைவரையுமே கவரக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, இனி வரப்போகின்ற இந்த மாசி மாதத்துடைய கடைசி 25 நாட்களானது உங்களுடைய வசதி வாய்ப்புகளானது அதிகரிக்குங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதையும் மற்றவர்களிடம் அதிகரித்து காணப்படும். இருந்தாலுமே வீண் செலவுகளும் அவ்வப்போது உண்டாகலாம். அதே போலதாங்க மனதுக்கு பிடிக்காத இடத்திற்கு சென்று வர வேண்டிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகள் கூட பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஏற்படலாம் என்பதால அது தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் சில இடங்கள்ல விட்டு கொடுத்து கொஞ்சம் அமைதியாகவும் நடந்துக்கோங்க. அது தொடர்பாக எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. மேலும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு தொழில், குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கிய ரீதியாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது அவங்களுடைய கெரியர் தொடர்பான விஷயங்களானது சாதகமாக நடந்து முடிய திறமையாக பார்த்தீங்கன்னா செயல்படுவீர்கள். புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீர்கள். தொழில் ரீதியாக முன்னேற்றம் அடைவதற்கு பல்வேறு விதமான பார்த்தீங்கன்னா பல முயற்சிகளை போட்டுட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய விஷயங்களை நீங்க அனலைஸ் பண்ணுவீங்க. அதன் மூலமாக தொழிலை பெருக்கலாமா அப்படின்னு எல்லாம் நீங்க தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா நினைச்சிட்டு இருப்பீங்க. அது தொடர்பான விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்க செயல்படுவீங்க. அது உங்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்களையும் கொடுக்கக்கூடும். ஏன்னா கடந்த காலங்களில் தொழில் ரீதியாக நீங்க வெற்றி பெற்றதற்கு ஒரு முதல் காரணம் அப்படின்னு பார்த்தாவே நீங்க போட்ட ஒரு முயற்சி தாங்க. நீங்க பல்வேறு விதமான விஷயங்களுக்காக நீங்க முயற்சி போட்டீங்க. அந்த முயற்சியினால தான் பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்காத அளவிலான லாபத்தை பார்த்தீங்கன்னா தொழிலில் பெற்றுக்கொண்டீர்கள். மேலும் எதிலுமே நம்ம அவசரப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. ஏன்னா முன்பின் தெரியாம ஒரு விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்க முழுமையாக இறங்கக்கூடாதுங்க. அதாவது ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதாக இருந்தாலுமே அது தொடர்பான விஷயங்கள் நமக்கு கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கணும். அப்போது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது தான் அது நமக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஏற்கனவே செய்த திறமையான பணிகளுக்கு உரிய நல்ல பலன்களை இனி வரப்போகின்ற இந்த மாசி மாதத்துல நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. உங்களுடைய வேலைக்கான அங்கீகாரமானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பார்த்தீங்கன்னா நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல உயர ஆரம்பிக்குங்க. உங்களுடைய சக ஊழியர்களின் மத்தியில நீங்க பார்த்தீங்கன்னா மதிப்போடு இருப்பீர்கள். மேலும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது குடும்பத்தில் இருப்பவர்களிடம் தன்மையாக பேசி பழகுவது கொஞ்சம் நல்லதாக இருக்க கொடுங்க. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே விருச்சிக ராசி நேயர்களுக்கு குடும்ப வாழ்க்கை தான் பார்த்தீங்கன்னா சில சிரமங்களை கொடுத்து கொண்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தினந்தோறுமே கணவன் மனைவிக்கு இடையே இல்லைனா தாய் தந்தைக்கு இடையே பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இனியும் இந்த நிலைமை தொடருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, தொடரக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கு. ஆனால் நீங்கள் பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. சில இடங்களில் விட்டு கொடுத்து பொறுமையாக உங்களுடைய கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டீங்கன்னாவே போதுங்க, பிரச்சனைகள் இல்லாமல் சுமூகமாக நீங்கள் வாழலாங்க. மேலும் தகப்பனாருடன் வீண் தகராறு ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் அப்பா விஷயங்கள்ல கவனமாக இருந்துக்கோங்க. கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் பேசி செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலன்களை கொடுக்க கொடுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இருவருமே விட்டு கொடுத்து போகணும். நீ என்ன சொல்லுவது நான் என்ன செய்வது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீம்போடு நம்ம செயல்பட்டோம்னா உங்களுடைய உறவுல மிகப்பெரிய விரிசல்களை கூட பார்த்தீங்கன்னா இந்த நேர காலத்துல நீங்க சந்திக்கலாங்க. இது உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான மன உளைச்சலை பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி விட்டுருங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்க தொழிலையும் முழுமையான கான்சன்ட்ரேஷன் செய்ய முடியாதது காரணத்தால பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த லாபமும் தொழில் ரீதியாக உங்களுக்கு கிடைக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரே ஒரு விஷயம் தாங்க, நிதானத்தோடு இருங்க, கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. இந்த இரண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணாவே போதுங்க, குடும்பத்திலையும் ஒற்றுமை இருக்கும். தொழில் ரீதியாகவும் நீங்க பல முயற்சிகள் போட்டு அதுல லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கு உதவியாக இருக்குங்க. குழந்தைகளுடன் நிதானமாக பேசி அவர்களுக்கு எதையுமே புரிய வைப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அவர்களது முன்னேற்றத்துக்காக பாடுபடுவீர்கள். பெண்களுக்கு மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி ஒரு விதமான தெளிவானது உண்டாகும். பயணங்கள்ல சாதகமான பலன்களானது கிடைக்க கொடுங்க. ரொம்ப நாட்களாகவே மனதில் உறுத்தி கொண்டு இருந்த சில பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்குங்க. இதன் மூலமாக இனி பார்த்தீங்கன்னா நீங்க ரிலாக்ஸா இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல விருச்சிகராசி நேயர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்குன்னு பார்க்கும்போது கல்வியை பற்றிய பயமானது உங்களுக்கு நீங்குங்க. அதே போல இப்போது பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் எல்லாம் வரப்போகுது இல்லையா, இதன் மூலமாக உங்களுக்கு இருந்த பயம் நீங்கி ஓரளவுக்கு தெளிவானது உண்டாகும். இப்படிதான் படிக்கணும், இப்படி படிச்சா நம்ம இந்த மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியாவானது உங்களுக்குள்ளேயே தோன்ற ஆரம்பிக்குங்க. அது உங்களை நல்லபடியாக வழிநடத்தி செல்லும் அப்படின்னு சொல்லலாங்க. குழப்பம் இல்லாத தெளிவான மனதுடன் பாடங்களை படித்து வெற்றியை பெற்றுக்கொள்வீர்கள். கொஞ்சம் நீங்க கவனமாக இருந்துட்டு வந்தா போதுங்க. கலைத்துறையினருக்கு உங்களுடைய கௌரவம் உயரும், விரும்பிய பதவி கிடைக்கும், வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும், அலட்சிய போக்கை கைவிடுவது நல்லதாக இருக்க கொடுங்க. அரசியல் துறையினருக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், எடுத்த காரியம் அனைத்துமே வெற்றிகரமாக முடியும், மதிப்பும் மரியாதையும் சிறப்படையுங்க. செல்வாக்கு ஓங்கும், நட்பு வட்டாரத்துல ஒரு குதூகலமே உண்டாகும் அப்படின்னு சொல்லலாங்க. விருச்சகராசி விசாகம் 4ஆம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்துடைய கடைசி 25 நாட்கள்ல குடும்பத்துல இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் குறையும், மற்றவர்கள் மூலமாக உதவி கிடைக்கும், குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்க ஆரம்பிக்கும். விருச்சிகராசி அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில சந்தோஷம் அதிகரிக்கும், பிள்ளைகளால கௌரவமும் அந்தஸ்தும் உயரும், துக்கமும் துன்பமும் நீங்கும், தடைப்பட்ட காரியங்கள்ல இருந்து வந்த தடை நீங்கி சாதகமாக நடந்து முடியுங்க. தேவையற்ற மருத்துவ செலவு ஏற்படும் என்பதால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்துல வீடு பூமி மூலமாக வர வேண்டிய வருமானமானது கொஞ்சம் தாமதப்படலாம், இருந்தாலுமே வருங்க. விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் விவாதம் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் அவசர முடிவுகள் எடுப்பதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலையும் காரிய தாமதத்தையும் சந்திக்க வேண்டியதாய் வரக்கூடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் விசாலாட்சியை வழிபாடு செய்துட்டு வர எதிர்ப்புகள் அனைத்துமே விலகும். காரிய தடையானது நீங்கி காரிய வெற்றியானது உங்களுக்கு உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் மற்றும் வெள்ளி. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.